வீட்டில் வந்து நம்ம வளர்க்கக்கூடாத செல்ல பிராணிகள்லாம் என்ன, எதனால?
அதனால வந்து பாசிட்டிவான விஷயங்களை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா பாசிட்டிவான வீடா அது, அந்த வீட்டில் என்ன பாதிப்பு இருக்குது, அந்த பாதிப்பை சரி பண்ணக்கூடிய நம்ம பெட்டு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆய்வு பண்ணி நம்ம வளர்த்தும் போது அந்த அனிமல்ஸுக்கும் நல்லது, அந்த பெட்ஸுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. கொடுத்துருச்சு, அவ்வளோதான். இப்போ ஒரு பெண்ணு உள்ளே வந்தாச்சு அப்படிங்கிற கணக்கில் திரும்பவும் அந்த தடை நீ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இது நிறைய புரிதல் வேணும் இதுக்கு. இது வந்து வீட்டை ஆய்வு பண்ணி கரெக்டாக அது வந்து பெட்டு வந்து ஆனா பெண்ணா எந்த வகையில் நம்ம வந்து பறவையாக வளர்த்தக்கூடாதுங்கிறது முன்னாடியே சொல்லி தூங்கும்போது அந்த வாஸ்து பாதிப்புலேருந்து அழகாக வெளியில் வந்துடலாம்.
அந்த
100% கேரண்டி. இது மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். சூப்பராக இருக்குது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், இந்த செல்ல பிராணி இதுதான் இன்னைக்கான டாபிக் மேம். வீட்டில் வந்து நம்ம வளர்க்கக்கூடாத செல்ல பிராணிகள்லாம் என்ன, எதனால?
எல்லா செல்ல பிராணிகளும் வளர்த்துறதுக்கு இன்றைக்கி மக்கள் ஆசையாக தான் இருக்காங்க. அதுக்கு உண்டான பெட் ஷாப்பும் நிறைய வந்துருச்சு. ஆனால் ஒரு டாகே வளர்த்துறோம் அப்படின்னா கூட வீட்டோட அமைப்பு கவனித்து ஆண் நாயா பெண் நாயான்னு பார்த்து வளர்த்தணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது பைரவரின் அம்சமான டாக் வளர்த்தலாம். ஆனால் வந்து அது ஆண் நாயா பெண் நாயான்னு பார்த்து வளர்த்தும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது தேவையில்லாத வாங்கி வளர்த்துட்டு அது வந்து இறந்து போகிறது, நம்மளுக்கு வந்து அடிக்கடி அது வந்து ஓடி போயிடுறது, இதெல்லாம் வந்து குடும்பத்தில் பெரிய பாதிப்பை கொடுக்கும். இது வந்து வாஸ்து ரீதியாக சொல்கிறேன். அது போலவே இந்த லவ் பேர்ட்ஸு, இந்த மாதிரி பறவைகளை வந்து அடைச்சி வைக்கிறது, புறாவை வாங்கி அடைச்சி வைக்கிறது, இதெல்லாம் நல்ல விஷயமே நிச்சயமாக கிடையவே கிடையாது. அதெல்லாம் இயற்கையாக ஒரு மரங்கள் வளர்த்து ஒரு குருவிகளோட குரல் சவுண்டு நம்ம கேட்கும்போது அது ஒரு விதமான ஒரு மன மகிழ்ச்சியை நம்மளுக்கு கொடுக்கும். ஆனால் வந்து இந்த அடைச்சி வச்சு வளர்த்துறது நல்ல விஷயமே கிடையாது. அது போலவே இப்போ ரீசண்டாக நான் இங்கே சென்னையில் பார்த்தேன், ஒரு வீட்டில் நாட்டுக்கோழி வளர்த்துறேன்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் கூண்டு அமைச்சு வளர்த்துறாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி விஷயம்லாம் வீட்டுக்குள்ளே இதெல்லாம் வரவே கூடாது. இந்த கோழி வளர்த்துறது கூட வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்து ஒரு கூண்டு போட்டுட்டு வைக்கிறது, மொட்டை மாடியில் வந்து நாட்டுக்கோழி வளர்த்துறேன்னு சொல்லி வளர்த்துறது, இதெல்லாமே சரியான விஷயம் கிடையாது. அது போலவே மீன்கள் வந்து வாஸ்து மீன் வளர்த்துறேன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய தொட்டிகள் அழுக்காக வச்சு வளர்த்துறது, இதுவும் தவறு தான். மீன் தொட்டி வைக்கிறதா இருந்தால் சின்னதாக வைக்கலாம். நம்ம வந்து 5, அதாவது 8 கோல்டன் ஃபிஷ்ஷு, ஒரு பிளாக் ஃபிஷ்ஷு. இது வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காகவும் ஒரு பாசிட்டிவ் வைபுக்காகவும் வளர்த்தலாம். இது சின்ன பாட்டு வச்சு வளர்த்துறது சிறப்பு. இது வளர்த்தக்கூடிய ஒரு விஷயம். அது போலவே பூனை அப்படிங்கிறது பூனை பணப்பானை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எப்படி வாஸ்து அமைப்பு இருந்தால் வளர்த்தலாம், எப்படி வாஸ்து அமைப்பு இருந்தால் வளர்த்தக்கூடாதுன்னு இருக்குது. அதெல்லாம் செக் பண்ணி தான் வளர்த்துறோம். ஆனால் வந்து எல்லா வீடுகள்லையும் பூனை பணப்பானைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டதுனால நிறைய பேர் பூனை வாங்கி வளர்த்துறீங்க. ஆனால் அதனால நிறைய பேர் பாதிப்படைஞ்சிட்டும் இருக்கீங்க. அதனால வந்து உங்கள் வீட்டோட அமைப்புப்படி என்ன வளர்த்தலாம் என்ன வளர்த்தக்கூடாதுங்கிறத தெரிஞ்சிட்டு வளர்த்துங்க. அதுவே நீங்கள் ஒரு பசுமாடு வாங்கி வளர்த்துறீங்களா சிறப்பு. எங்கே இருக்க இடம்? அதனால வந்து பாசிட்டிவான விஷயங்களை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா பாசிட்டிவான வீடாக அது, அந்த வீட்டில் என்ன பாதிப்பு இருக்குது, அந்த பாதிப்பை சரி பண்ணக்கூடிய நம்ம பெட்டு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆய்வு பண்ணி நம்ம வளர்த்தும் போது அந்த அனிமல்ஸுக்கும் நல்லது, அந்த பெட்ஸுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது, வீட்டோட எனர்ஜியும் மாறும். இதெல்லாம் செக் பண்ணி தான் செய்யணும்.
ஒரு சில ஜீவராசிகளை நம்ம வளர்க்கும் போது குழந்தைகளுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அது ஆகாது அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா மேம்?
நிச்சயமாங்கம்மா. ஒரு வீடு வந்து நான் சொல்கிறேன் இல்லைங்களா, ஒரு ஆண் நாய் தான் ஒரு வீட்டில் வளர்த்தணும் அப்படின்னா ஒரு பெண் நாயை கொண்டு வந்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆணுக்கு வந்து திருமண தடை நடந்துகிட்டே இருந்துகிட்டே இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு டாகை வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்க, ஒரு இன டாகை, அது ஆணோ பெண்ணோ நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா யூனிவர்ஸுக்கு ஒரு கணக்கு. ஒரு பெண் நாய் உள்ளே வந்துருச்சு. ஆனால் அந்த பெண் வந்து உள்ளே வரணுங்கிறது கான்செப்ட் அந்த வீட்டுக்கு. அது பெண் நாயோ பெண்ணோ எதுவாங்கிறது யூனிவர்ஸுக்கு தெரியாது. உங்களுக்கு கொடுத்துருச்சு, அவ்வளோதான். இப்போ ஒரு பெண்ணு உள்ளே வந்தாச்சு அப்படிங்கிற கணக்கில் திரும்பவும் அந்த தடை நீ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இது நிறைய புரிதல் வேணும் இதுக்கு. இது வந்து வீட்டை ஆய்வு பண்ணி கரெக்டாக அது வந்து பெட்டு வந்து ஆணா பெண்ணா எந்த வகையில் நம்ம வந்து பறவையாக வளர்த்தக்கூடாதுங்கிறது முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த மற்ற பெட்ஸு பூனை இந்த மாதிரி நம்ம வந்து டாகு இதெல்லாம் வந்து வளர்த்தலாமா, என்ன இனம், ஆண் இனமா பெண் இனமாங்கிறத பார்த்து தான் செய்யணும். எல்லா விதத்துலையும் எல்லாத்தையும் செய்ய முடியாது. அப்போ தான் பாதிப்பு குழந்தைங்களை பாதிக்கும்.
மேம், இப்போ ஒரு நாய் வந்து ஒரு வீட்டில் வளர்க்குறாங்க, ரொம்ப வருஷமா வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த நாய் வந்து சடனா இறந்துருச்சு அப்படின்னா எந்த அர்த்தத்தை மேம் அது குறிக்குது?
உதாரணத்துக்கு நான் இப்போ வந்து வடகிழக்கில் ஒரு வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங்கில் வந்து ஒரு வேப்ப மரம் ரொம்ப வருஷம் ஒரு 100 அடியில் இருந்தது. உதாரணமாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு 100 அடிக்கு மேலே நம்ம வீட்டிலேருந்து ஒரு 100 அடிக்கு மேலே தவறான ஒரு அமைப்பு இருந்தால் கூட அது நம்மளை பாதிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆய்வு பண்ணும்போது தான் தெரியுது 100 அடியில் ஒரு விஷயம் இருந்தாலும் நம்மளை பாதிக்குதுன்னு. ஏன்னா 100 அடியில் வீட்டிலேருந்து ஒரு 100 அடி தள்ளி வடகிழக்கில் ஒரு வேப்ப மரம், அந்த வீட்டுக்கும் பல கன்சல்டன்ட் வந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் பிரச்சனை தீரல. அப்போ நான் போனப்போ நான் சொன்னேன், இந்த வேப்ப மரத்தை எடுத்துட்டோம்னா நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேப்ப மரத்தை எடுக்க சொன்னேன். அந்த வேப்ப மரம் அப்படிங்கிறது வடகிழக்கு அப்படிங்கிறது ஆணோட திசை.
அந்த ஆணோட திசையில் இந்த பெண் மரம், பெண் சம்மந்தப்பட்ட பால் உள்ள இந்த வேப்ப மரம் இருக்கிறதுனால அந்த ஆணுக்கு எல்லா பாதிப்பையும் கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வேப்ப மரம் தெய்வமாக வழிபட்டுக்கிட்டு இருந்த மரம், அதற்கு இணையாக ஒரு அம்பாலோட கோவிலில் 2 வேப்ப மரம் வச்சுட்டு தான் இந்த வேப்ப மரத்துக்கு காப்பு கட்டி மன்னிப்பு கேட்டு எங்களோட எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறதுனால உங்களை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி தான் எடுக்க சொல்லியிருந்தேன். அதுக்கு சில முறை மரமெல்லாம் எடுக்கிறேன்னா நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எடுத்துடக்கூடாது. உங்கள் வீட்டில் ஒரு வடகிழக்கு மரம் இருக்குது, அம்மா சொல்லிட்டாங்க தென்னை மரம் இருக்குன்னு நீங்கள் பாட்டுக்கு போய் வெட்டிடக்கூடாது. அதுக்கெல்லாம் சில பூஜைகள்லாம் பண்ணி தான் எடுக்கணும், கவனம் தேவை. அதுபோல் அந்த மரத்தை எடுத்த அன்னைக்கு அங்கே உள்ள ஆண் நாய் இறந்துருச்சு. நல்லா நைட்டு சாப்பிட்டுட்டு படுத்திருந்த நாய் காலையில் பார்த்தீங்கன்னா இறந்து கிடக்குது. அப்போது அந்த வீட்டு குடும்ப தலைவருக்கு வந்திருக்க வேண்டிய ஆபத்தை இந்த நாய் வாங்கிக்கிச்சு. ஏன்னா அந்த மரம் எடுக்கும்போது அங்கே ஒரு எனர்ஜி, ஒரு எனர்ஜி வந்து பரிமாற்றம் இருக்கும் பொழுது அந்த எனர்ஜி வந்து யாரை வேணாலும் தாக்கும். குடும்பம் ஆணுக்குண்டான இடத்துல இருந்த அந்த பாதிப்பை தான் நம்ம நீக்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம், பஞ்ச தெய்வம் நான் சொல்கிறோம், பஞ்ச பூதம் தானே. அப்போ அந்த வடகிழக்கு பூதம் வெளியேறும் போது அது என்ன பாதிப்பு கொடுக்கணுமோ அந்த பாதிப்பை அந்த நாய்க்கு கொடுத்துட்டு போயிடுச்சு. இதுதான் வந்து பாதிப்புக்கு உண்டான காரணங்கள்ங்கிறத புரிஞ்சிக்குங்க. அதனால வாஸ்து சரி பண்ணுங்க. வீட்டை வாஸ்து சரி பண்ணுனீங்கன்னா 100% வெற்றி. நற்பவி.
மேம், நீங்க வாஸ்து அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வாஸ்து பார்த்து அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி வாஸ்து ரிலேட்டடா வீடு கட்டுறது வந்து ரொம்ப ஒரு நன்மையை நமக்கு கொடுத்துரும். வீடு கட்டிட்டாங்க அப்படின்னாலும் நம்மளால வாஸ்துவை சரி பண்ணிக்க முடியுமா?
நிச்சயமா சார். உதாரணத்துக்கு ஒரு வீடு ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி தான் கட்டுறாங்க. கட்டிட்டு அங்கே வந்த பிறகு ஒவ்வொரு பிரச்சனையாக ஸ்டார்ட் ஆகுதுன்னா உடனே வீட்டை வாஸ்து பார்க்கறதுக்கு ரெடி, ஆனால் வீட்டை இடிக்கிறதுக்கு யாரும் ரெடி கிடையாது. அந்த இடத்துல தான் நம்மளோட வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் அழகாக ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல தூங்கும்போது அந்த வாஸ்து பாதிப்புலேருந்து அழகாக வெளியில் வந்துடலாம். 100% கேரண்டி. இது மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். சூப்பராக இருக்குது.
அருமை மேம். ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இதை சொல்லும் பொழுதே எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருந்தது, வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட். ஏன்னா நிறைய மக்களால இடிச்சு தான் மாற்ற முடியும், உடைச்சு அதை நகர்த்தி தான் செய்ய முடியுன்றது சாத்தியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்ல அவங்க போகும்போது அவங்களுக்கு வந்து அது சக்சஸாகவும் முடியுது. அதே சமயத்துல அவங்க அந்த இடிச்சு மாத்துறதுக்கான டைம், அந்த பணத்தை எடுக்கக்கூடிய அந்த நேர காலங்களும் அவங்களுக்கு கிடைக்குது.
ஆமாங்கம்மா. நிரந்தர தீர்வு அப்படின்னா இப்போ ஒரு வடகிழக்கில் ஒரு படிக்கட்டு இருக்குன்னா நிரந்தர தீர்வுன்னா அந்த படிக்கட்டை உடச்சி தான் ஆகணும். வடகிழக்கில் படிக்கட்டு இருக்குன்னா அங்கே வந்து பணம் இருக்காது, கடன் அதிகமாக இருக்கும், விரக்தி, பயம் எல்லாமே இருக்கும். அவங்க அப்படியே இருந்த நிலையிலிருந்தே தான் சாகிறதுங்கிறத முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்படி தேவையில்லை. நம்ம ஈஸியாக ரிசல்ட் எடுக்கிறதுக்கு ஒரு வீட்டுக்குள்ளேயோ இல்லை மாடியிலையோ அல்லது நமக்கு நிறைய இடம் இருந்ததுன்னா ஒரு தனியாகவோ ஒரு ரூமை போட்டு அங்கே நீங்கள் தூங்கிட்டு இப்போ இருக்கிற பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டு நிரந்தர தீர்வுக்கு படியை உடச்சிக்கலாம். ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், எல்லா கடனும் கட்டி முடிச்சிருவாங்க, நல்லா வருமானம் வரும், மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அப்போ வந்து இந்த வாஸ்து உண்மைங்கிறத புரிதலும் வந்துடும், அழகாக படி எடுத்துருவாங்க. இதுதான் சூட்சமாக இருப்பியல்ல.
கண்டிப்பா மேம். அற்புதமான சேவை வந்து பொதுமக்களுக்காக நீங்க செய்யறதற்கு முதல் கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேம்.
நற்பவிமா.
நன்றி மேம்.
நன்றிம்மா.
நன்றி.
நன்றி நன்றி.